Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நீங்க செல்லும் காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பச்சை பயிரை இப்படி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த திருஷ்டி சுற்றி போடுவது இன்று வந்த ஒரு காரியம் கிடையாது. காலம் காலமாக நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஒரு பழக்கம்தான். அந்த பொல்லாத கண் திருஷ்டியும் அந்த பொல்லாத போட்டி பொறாமையும் இன்று கலியுகத்தில் அதிக அளவில் இருக்கின்றது. அது ஒருவருடைய அந்த காரியத்தை கண்டிப்பாக தடுக்கின்ற சக்தி அந்த திருஷ்டிக்கு இருக்கின்றது. நம்ம எல்லா காரியமுமே நம்ம முயற்சி செய்வோம், ஆனால் எல்லாமே நல்ல விதமாக நடக்காது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கண் திருஷ்டியும் காரணமாக இருக்கலாம். இந்த பச்சை பயிறு பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து திருஷ்டிகளையும் தகர்த்தெறிந்து உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு பழக்கம் பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்திற்கும் சரி கெட்ட விஷயத்துக்கும் சரி, இது நமது முன்னோர்கள் பெரியோர்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த திருஷ்டியை கழிப்பார்கள். அதில் பல முறைகள் இருக்கின்றது. பல பொருட்களை வச்சு அந்த திருஷ்டி கழிப்பது அப்படின்றது காலம் காலமாக இருந்து வருகின்றது. இந்த கண் திருஷ்டி உங்களுக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? அக்கம் பக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி போட்டி பொறாமையாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அந்த ஒரு வாய்ப்பை நிச்சயமாக தடுத்து நிறுத்தும். பணம் வருவதற்கு உரிய அந்த வழியையும் தடுத்து நிறுத்தும். உங்கள் கையில் பணம் தங்காது. இந்த மாதிரி நம்ம திருஷ்டி என்ன பண்ண போகுது அப்படின்னு நம்ம சாதாரணமாக விடக்கூடாது. இந்த சின்ன ஒரு திருஷ்டி கழிக்கின்ற விஷயம் உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். இப்போது நம்ம ஒரு காரியத்தை தொடங்கணும், அது நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நிறைய முயற்சிகள் நம்ம எடுப்போம். எல்லோருமே நினைத்த காரியத்தை உடனே முடிக்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. அதற்கான ஒரு நேரம் காலம் அதுவும் நம்மளுக்கு அமைய வேண்டும். முயற்சி எடுத்துட்டோம் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதற்காக ஒரு நல்ல நேரமும் நம்மளுக்கு வரணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அது வெற்றியாக முடியவே முடியாது. அவங்க செய்கிறது அனைத்தும் அந்த தோல்வியில் தான் முடியும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கேட்டால் அந்த ஒரு ராசி இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் அந்த கண் திருஷ்டி, அடுத்தவர்களுடைய அந்த ஒரு போட்டி பொறாமையான குணங்கள், அந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள் தான் நமது வாழ்க்கையில் நமது முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம். இதை வச்சு நீங்கள் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் அனைத்துமே உடைந்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த காரியம் அனைத்தும் வெற்றியில் முடியும். பண வரவு உங்கள் கையில் பணம் தாராளமாக தங்கும்.
இதை வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு வேணாலும் செய்யலாம். எதுக்காவது வெளியில் ஒரு விஷயத்திற்கு போகிறீங்க அப்படின்லாம் செய்யலாம். வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா செய்யலாம். எது வந்து உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கிளம்பும் பொழுது தாராளமாக செய்யலாம். நேரம் காலம் கிடையாது. இதை உங்களுக்கு நீங்களே வந்து செய்து கொள்ள முடியாது. உங்கள் வீட்டில் பெரியவர்கள் வயதானவர்கள் இருந்தால் அவர்களை செய்ய சொல்லலாம். அல்லது உங்கள் வீட்டில் அந்த மனைவிக்கு கணவனோ கணவனுக்கு மனைவியோ தாராளமாக செய்யலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிரை வந்து உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை பயிறு வந்து பச்சையாக அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கிறணும். அது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து கல்லுப்பு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம கைக்கு உள்ளே அது வந்து அடங்கி இருக்கணும், சிந்தாமல் சிதறாமல் இருக்கணும். அதனால் 2 ஸ்பூன் பாசிப்பயிறு எடுத்துகிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து அந்த கல்லுப்பு தான் வச்சு நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா கல்லுப்பு திருஷ்டியை கழிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருள், நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த இரண்டையும் உங்கள் உள்ளங்கையில் வலது கையில் வச்சுட்டு யாருக்கு தடைகளாக இருக்கின்றதோ முன்னேற்றமே இல்லையோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுற்றலாம். அதாவது அந்த கிளாக் வைஸில் ஒரு 9 முறை நீங்கள் வந்து சுற்றணும். நம்ம வந்து ஆன்டி கிளாக் வைஸ்லலாம் சுற்ற வேண்டாம். வலதுபுறமாகவே 9 முறை சுற்றி விட்டு அவர்கள் நெற்றியில் இதை வந்து நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அப்படியே போட்டுறணும். அந்த பொருட்கள் அனைத்தும் அவர்கள் நெற்றி மீது நன்றாக தெரித்து கீழே விழுக வேண்டும், சிதற வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இந்த பச்சை பயிருக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வீக குணம் வந்து இருக்கின்றது. அதே போல தான் கல்லுப்பு. இந்த 2 பொருள்களும் அவர்களது முகத்தில் அந்த நெற்றியில் பட்டு விழுகும் பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த தீய அந்த ஒரு போட்டி பொறாமை கண் திருஷ்டி அனைத்துமே அவர்களை விட்டு நீங்கி விடுவதாக ஒரு ஐதீகம். இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம்தான். இந்த கீழே விழுந்த அந்த சிதறினதை அவங்கள போக சொல்லிட்டு நம்ம யார் சுற்றுறோமோ அவங்க வந்து க்ளீன் பண்ணி ஏதாவது கால்படாத இடத்துல வந்து நீங்கள் வந்து போற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அவங்க வந்து ஆனால் அதை பண்ணிவிட்டு அவங்க வந்து வெளியில் போயிடணும். ஏன்னா நல்ல காரியத்துக்காக போவதற்கு முன்பாக இதை செய்துவிட்டு அவங்க வீட்டை விட்டு கிளம்பி போனாங்கன்னா நிச்சயம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள், தடங்கல்கள், கண் திருஷ்டி, போட்டி, பொறாமைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அந்த பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியில் வந்து முடியும். இதுவரையும் தோல்வியே பார்த்தவர்கள் நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். இதை வந்து தொழில் செய்கிறவங்க, நஷ்டத்தில் இருப்பவர்கள் கூட தாராளமாக செய்யும் பொழுது நல்ல லாபம் வந்து அவர்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவர்கள், இந்த படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாமல் நல்ல மார்க் எடுக்காமல் இருக்கக்கூடிய உங்களது குழந்தைகளுக்கு கூட நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம்.
இந்த மாதிரி செய்யும் பொழுது யாருக்கு என்ன விதமான அந்த தடை இருக்கின்றதோ அது சுக்கு நூறாக உடைந்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு இந்த பரிகாரம் நிச்சயமாக கை கொடுக்கும். நீங்கள் முழு மனதோடு இதை செஞ்சு பாருங்கள். இது பெரிய வேலையெல்லாம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த மாதிரியான நம்ம முயற்சி செய்வது கூடவே இந்த விஷயங்களையும் செய்யும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அமையும். தோல்வியை மட்டுமே பார்த்தவர்கள் நிச்சயமாக வெற்றியையும் உங்கள் கண்குளிர நீங்கள் காண முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.